Dementia. Dementia என்பது ஒரு பொதுவான சொல். இது சிந்திக்க, நினைவில் மற்றும் பகுத்தறியும் திறனை இழப்பதை விவரிக்கிறது. டிமென்ஷியா உள்ளவர்களுக்கு அன்றாட நடவடிக்கைகளை முடிப்பதில் சிரமம் உள்ளது மற்றும் அறிகுறிகள் கூடுதல் நேரத்தை நாசமாக்குகின்றன. மூளையில் உள்ள நரம்பு செல்கள் சரியாக வேலை செய்வதை நிறுத்தும் போது டிமென்ஷியா ஏற்படுகிறது. டிமென்ஷியாவில் பல வகைகள் உள்ளன. சில வகைகளில் அல்சைமர் நோய், frontotemporal dementia, Lewy body dementia மற்றும் வெசிகுலர் டிமென்ஷியா ஆகியவை அடங்கும். சிலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வகை டிமென்ஷியாவில் மூளையில் மாற்றங்கள் ஏற்படலாம். தனிநபர்கள் வயதாகும் போது டிமென்ஷியாவை உருவாக்கும் ஆபத்து அதிகரிக்கிறது. டிமென்ஷியா வயது அறுபத்தைந்து அல்லது அதற்கு மேற்பட்டவர்கள், எண்பத்தைந்து வயது அல்லது அதற்கு மேற்பட்ட வயதுடைய மூன்றில் ஒருவருக்கு டிமென்ஷியா சில வடிவங்களில் இருக்கலாம் என்று ஆராய்ச்சி காட்டுகிறது. இன்னும் டிமென்ஷியா முதுமையின் இயல்பான பகுதியாக இல்லை. எல்லோரும் வயதாகும் போது அதை உருவாக்குவதில்லை. சிலர் ஏன் டிமென்ஷியாவை உருவாக்குகிறார்கள், மற்றவர்களுக்கு ஏன் ஏற்படுவதில்லை என்பதை கண்டறிய விஞ்ஞானிகள் பணியாற்றி வருகின்றனர். ஆரோக்கியமான வாழ்க்கை முறைகள், வழக்கமான உடற்பயிற்சி போன்ற அணுகுமுறைகள் சிலருக்கு டிமென்ஷியாவை உருவாக்கும் அபாயத்தை குறைக்க உதவலாம். மேலும் ஆராய்ச்சி தேவை. டிமென்ஷியா சிந்தனை, நினைவாற்றல் மற்றும் நடத்தை ஆகியவற்றில் சிக்கல்களை ஏற்படுத்துகிறது. சிலர் தங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதில் சிக்கல் இருக்கலாம். மேலும் அவர்களின் ஆளுமை மற்றும் இயக்கங்களில் மாற்றங்களை அனுபவிக்கலாம். அறிகுறிகள் டிமென்ஷியாவின் வகையை பொறுத்து இருக்கலாம். ஆனால் பொதுவான அறிகுறிகளில் எண்ணங்களை புரிந்து கொள்வதில் அல்லது வெளிப்படுத்துவதில் சிரமம், நினைவாற்றல் இழப்பு மற்றும் குழப்பம், பழக்கமான இடத்தில் தொலைந்து போவது, பணத்தை கையாள்வதில் சிக்கல் அல்லது சமநிலையை இழப்பது ஆகியவை அடங்கும். இருப்பினும் இந்த அறிகுறிகள் எப்போதும் ஒருவருக்கு டிமென்ஷியா இருப்பதை குறிக்காது. டிமென்ஷியா போன்ற அறிகுறிகள் மனச்சோர்வு, மருந்தின் பக்க விளைவுகள், விட்டமின் குறைபாடுகள் அல்லது பிற மருத்துவ நிலைகளால் ஏற்படலாம். தெளிவாக சிந்திக்க, கற்றுக்கொள்ள அல்லது நினைவில் வைத்திருக்கும் உங்கள் திறனை பற்றி உங்களுக்கு கவலைகள் இருந்தால் உங்கள் மருத்துவரிடம் பேசுங்கள். அல்லது உங்கள் ஆளுமை அல்லது இயக்கங்களில் மாற்றங்களை கண்டால் உங்கள் அறிகுறிகள் முதுமை மறதியாக அல்லது வேறு உடல்நலக்குறைவால் ஏற்பட்டதா என்பதை தீர்மானிக்க மருத்துவர்கள் உதவலாம்.
உங்களுக்கு டிமென்ஷியா இருந்தால், ஆரம்ப மற்றும் துல்லியமான நோயறிதல்களைப் பெறுவது சாத்தியமான சிகிச்சை விருப்பங்கள் மூலம் நோயைக் கட்டுப்படுத்தவும் எதிர்காலத்தை திட்டமிடவும் உதவும்.